அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு கை நிறைய காசு உள்ள ஜாதகம். சில பேர்த்து பார்த்தீங்கன்னா காசு பணம் கையில் அதிகமாக எப்போயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு பொதுவான கிரக அமைப்பு என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் மூன்றாம் பாவத்தில் புதன் சுக்கிரன் நிற்கிறதோ அல்லது மூன்றாம் பாவத்தை புதனும் சுக்கிரனும் பார்க்கிறார்களோ அல்லது மூன்றாம் பாவத்தை மூன்றாம் அதிபதியை பார்த்து சுக்கிரன் தொடர்பு வந்தாலும் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்களுக்கு கையில் காசு எப்பொழுதுமே உபரியாக புழங்கிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். காரணம் என்னென்னா, மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது கை, சுக்கிரன் அப்படிங்கிறது பணம். அப்போ சுக்கிரன் தொடர்பு வந்தாலும் சரி, குரு தொடர்பு வந்தாலும் சரி, மூன்றாம் பாவத்துக்கு குருவும் புதனும் சுக்கிரனும் தொடர்பு ஏற்பட்டிருந்தால் இந்த ஜாதகரிடம் காலம் முழுக்க பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.